இங்கிலாந்து அணிக்கு எதிரான டி டுவெண்டி மேட்ச் சூப்பர் ஓவரை மெய்டன் ஓவராக்கி வரலாற்று சாதனை படைத்த வருண் சக்கரவர்த்தி. இது எப்படி நடந்தது என கதிகலங்கி போன இங்கிலாந்து அணி. அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஆஸ்திரேலிய அணியிடம் தொடரை இழந்தது. மேலும் நான்காவது டெஸ்ட் போட்டி மெல்போர்ன் மைதானத்தில் நடந்து முடிந்ததும் தோல்வியடைந்த இந்திய அணி வீரர்களை டிரெஸ்ஸிங் ரூமில் வைத்து இந்திய அணி பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் கடுமையாக திட்டியதாக தகவல்கள் வெளிவந்து இருந்தது. ஆனாலும் இந்திய அணியில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்று சமீபத்தில் பிசிசிஐ துணைத் தலைவர் ராஜீவ் சுக்லா கூறியிருந்தார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற பிசிசிஐ கூட்டத்தின் போது ஆஸ்திரேலியாவில் டிரெஸ்ஸிங் ரூமில் வைத்து நடைபெற்ற சம்பவத்தை சர்ப்ராஸ் கான் தான் வெளியில் கசிய விட்டதாக பயிற்சியாளர் தரப்பில் இருந்து புகார்கள் கூறப்பட்டு இருந்தது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் வருத்தம் தெரிவித்து இருந்தார். அதில் ஆஸ்திரேலியா தொடருக்கு பின் தினம் தினம் டிரெஸ்ஸிங் ரூம் பற்றிய செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. தற்போது இதற்கெல்லாம் காரணம் இளம் வீரர் சர்ப்ராஸ் கான் தான் என்று ஒரு தகவலும் வெளிவந்து இருக்கிறது. மேலும் சர்ப்ராஸ் கான் மீது காம்பீர் புகார் கொடுத்து இருந்தார் என்றால் அது மிகப்பெரிய தவறு. அதோடு உண்மையில் சர்ப்ராஸ் கான் தான் டிரெஸ்ஸிங் ரூம் தகவல்களை வெளியில் கசிய விட்டு இருக்கிறார் என்றால் காம்பீர் இதை பற்றி சர்ப்ராஸ் கானுடன் மனம் விட்டு பேச வேண்டும். அவர் ஒரு கிரிக்கெட் வீரர் என்பதை அவருக்கு புரிய வைக்க வேண்டும். சொல்லப்போனால் சர்ப்ராஸ் கான் இந்திய அணியின் எதிர்காலம். எனவே ஒரு மூத்த வீரராக இளம் வீரருக்கு அறிவுரைகளை வழங்குவதுதான் ஒரு மூத்த வீரருக்கு கடமை. எனவே இருவரும் பேசி இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று ஹர்பஜன் சிங் கருத்து தெரிவித்து இருந்தார். இந்த நிலையில் சர்ப்ராஸ் கான் தான் டிரெஸ்ஸிங் ரூம் பேச்சுவார்த்தை பற்றிய தகவல்களை வெளிப்படுத்தினார் என்ற அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது வெளிவந்து இருக்கிறது. இதனால் சர்ப்ராஸ் கான் இந்திய அணியில் இருந்தே அதிரடியாக நீக்கப்படவும் வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளிவந்து இருக்கிறது. எனவே இப்படியாக இந்திய அணிக்குள் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டு இருந்தாலும் மறுபக்கம் இன்னும் சில நாட்களில் தொடங்க இருக்கும் இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் ஏற்கனவே வார்ம் போட்டிகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் போட்டி ஒன்றில் இந்திய அணிக்கு கடும் நெருக்கடி கொடுத்து இருந்தது இங்கிலாந்து அணி.
அதாவது இந்த வார்ம் அப் மேட்ச் தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி எண்பத்தி ஒம்பது ரன்கள் எடுத்து இருந்தது. இதில் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்டோர் சிறப்பாக விளையாடி இருந்தனர். பின்னர் நூற்றி எண்பத்தி ஒம்பது ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இங்கிலாந்து அணியோ மிகவும் சிறப்பாக விளையாடியது. குறிப்பாக அர்ஷ்தீப் சிங் மற்றும் முகமது சமி உள்ளிட்ட எந்த ஒரு வேகப்பந்து வீச்சும் இங்கிலாந்து அணிக்கு எதிராக எடுபடவில்லை. ஆனால் சுழற்பந்து வீச்சு மட்டும்தான் இந்திய அணிக்கு நல்ல பலனை கொடுத்தது. ஆனாலும் கூட இங்கிலாந்து அணி சிறப்பாக விளையாடி இந்திய அணி எடுத்திருந்த அதே நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்களை எடுத்து போட்டியை சமன் செய்து இருந்தது. இதனால் இந்த போட்டி சூப்பர் ஓவருக்கு சென்றது. அந்த சூப்பர் ஓவரில் பந்து வீசியதோ நம்ம வருண் சக்கரவர்த்தி தான். அப்போதான் அந்த சூப்பர் ஓவரில் ஒரு வரலாற்று நிகழ்வும் நடைபெற்று இருந்தது. அது என்னன்னா, வருண் சக்கரவர்த்தி வீசிய அந்த சூப்பர் ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு மட்டுமில்லாமல் அந்த ஓவரில் ஒரு ரன் கூட விட்டு கொடுக்காமல் மிரட்டலான பந்துவீச்சை வெளிப்படுத்தி இருந்தார் வருண் சக்கரவர்த்தி. இதனால் தற்போது வருண் சக்கரவர்த்தியின் இந்த ஒரு சம்பவம் என்பது தற்போது உலகளவில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. மேலும் ஐசிசி நிர்வாகமும் தற்போது வருண் சக்கரவர்த்திக்கு பாராட்டுக்களை தெரிவித்து இருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வருண் சக்கரவர்த்தியின் இந்த அபாரமான பந்துவீச்சு பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.